ரூபாய் நோட்டில் இருக்கிற அமோ இதை வந்து அந்த சிம்பிளை மாத்துறது தேவையற்ற ஒன்று, செய்ய முடியாது இவங்களால. மும்மொழி கல்வி கத்துக்கிறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. வியாபாரம் பண்ணா அது தேவைப்பட பிரைவேட்ல கத்துக்க போறாங்க. குழந்தைகள் மனசை விதைக்கும் போதுதான் இது கத்துக்க விருப்பப்பட்டு கத்துக்கிற விஷயம் பிரச்சனை இல்லை. ஆனா விருப்பப்படாம இது கத்துக்கிட்டே ஆகணும்னு சொன்னீங்கன்னா அது திணிக்கிற மாதிரி தானே இருக்கு. தமிழ் தமிழ் பேசுறீங்களே, இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ் தமிழ் இங்கிலீஷ்ல பேர் வச்சு ஹிந்தியில பேர் வைக்கலையே. ஏன்னா இந்த வாங்கின கடனுக்கு இறக்கத்தால ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி மாத வட்டி தமிழக அரசாங்கம் தர தர இழுத்து அடிச்சு அது தேவையில்ல. அவ்வளவு ஒரு சீனி கிரியேட் பண்ண அவசியமே கிடையாது. ரெண்டு லட்சம் கோடி நாங்க கேட்கணும், பொதுமக்கள் கேட்கணும். எப்படியா காணா போச்சுன்னு கேட்டா அது துறை சார்ந்த அமைச்சர் அதுக்கான விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டவரை நான் திருடு போச்சு சொல்லிட்டு உட்கார அப்ப எதுக்கு அமைச்சர்னு கேட்க நியாயமான கேள்வி தானே. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்பது அப்பட்டமான உண்மை. ஈர்ப்பு இருக்கு மக்கள் கிட்ட, ஆனா அது ஓட்டா மாறுமா என்பது கேள்வி. அவங்களுக்கு எதிராக இருந்தா அதை கேள்வி கேட்டு அவங்க அசிங்கப்படுத்துவது ஒரு அரசியல் ட்ரெண்ட். காங்கிரஸ் எதிர்ப்பு வந்தா திமுக ஆரம்பிச்சா இல்ல ஒன்னாயிட்டீங்க. இப்ப பாஜக அதிமுக சேர்றதுல ஒரு வந்து ஒரு ஆச்சரியமும் கிடையாது. அரசியல் புரிதல் இல்லை, யாருக்குமே அறிவும் இல்லை. அரசியல் யாருக்கும் அந்த கட்சிக்கு அரசியல் யாருக்கும் அனுபவம் கிடையாது. அனுபவம் இல்லாதவர் தான் வந்திருக்காங்க. இவங்க முதல்ல அனுபவத்தை கத்துக்கிட்டு வரணும். அரசியல் எப்படி பண்ணணும், என்னென்ன செய்யணும், பொதுமக்கள் தேவை என்ன, இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் நீங்க அரசியல் வரணும்.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
இன்றைய அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை எங்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்கணும்னு கேட்டுக்கிறோம். இன்னைக்கு வந்து ரூபாய் நோட்டுக்கான ஒரு அந்த லட்சணத்தை சின்னத்தை மாத்திருக்காரு தமிழக அரசுல. ரூ அப்படின்ற தமிழ் எழுத்தை வந்து ஒரு அடையாளமா கொண்டு வராங்க. அந்த ஹிந்தி நாகரிக எழுத்துல உருவாக்கப்பட்ட அந்த ரூவே ஒரு தமிழர் உருவாக்கின சின்னம் தான். இன்னைக்கு இதை மாற்ற வேண்டிய அவசியம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு என்ன வந்துச்சு? மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்தினால இது முன்வைக்கப்படுகிறது.
மத்திய அரசு எதிர்க்குன்னு சொல்லும்போது இத்தனை காலம் ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் ஆண்ட தமிழ்நாட்டை நிர்வகித்த அனைத்து கட்சிகளும் மத்திய அரசுக்கு தான் குறிப்பிட்டாங்க. இந்த திராவிட மாடல் அரசு மட்டும்தான் இது ஒன்றிய அரசுன்னு சொன்னாங்க. என்னன்னா மாநிலங்கள் ஒன்றிணைக்கப்பட்டதால் உன் உருவான அரசு ஒன்றிய அரசுன்ற பொருள்படும்படியா அவங்க அதை வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த இந்த ரூபாய் நோட்டில் இருக்கிற அமோ இதை வந்து இந்த சிம்பிளை மாத்துறது தேவையற்ற ஒன்று, செய்ய முடியாது இவங்களால. அது மத்திய அரசாங்கத்தோட கையில் இருக்குது. இது மத்திய அரசாங்கம் அதை செய்ய வேண்டியது மத்திய அரசாங்கம் தான். இவங்க மாற்றுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி மாத்தினாலும் செல்லாது. ஆனால் தமிழ் ரூபாயின்னு போடுறோம் இல்லையா, அது ரூன்னு போட்டுக்கலாம் தவிர லீகலாக மாற்ற முடியாது. ஏன்னா மாத்துறது தேவையில்லாத குழப்பத்தை உருவாக்குற மாதிரி அது கணக்காகும். அதே சமயத்தில் இந்த லட்சணை உருவாக்குனது தமிழர் என்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமை. ஏன்னா தமிழ் அங்கீகரிக்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் செய்யப்பட்டது. இது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இது தேவையில்லாம குழப்பத்தை உருவாக்கி அந்த மக்களோட ஒரு பிரச்சனை உருவாக்குறாங்க. இது தேவையற்ற ஒன்று.
இல்ல, ஏற்கனவே நம்ம தமிழ்ல எழுதும் போது ரூபாய் அப்படின்றதுக்கு ரூ போட்டுதான் எழுதுவோம் நம்ம.
ஆமா, ம்
இப்ப இது ஒரு அடையாளம் அப்படின்னா தமிழக அரசு அதை வந்து முன்னிறுத்தி ஒரு செய்திகளை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, ரூபாய் அப்படின்றதே சமஸ்கிருத வார்த்தை தான், இவங்க தமிழை முன்னிலைப்படுத்துறன்றது இவங்க என்ன பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுதான்ற மாதிரியான கேள்விகள் இணையதளங்கள்ல வர்றதை பாக்குறோம். அது
ஆமா, இது வந்து ரூபாயின்னு போற அந்த காலங்காலமா நம்ம ரூபாய் இது சமஸ்கிருத வார்த்தை தான். அது அடிப்படை தேவை தமிழா மாத்திரம் நினைச்சுக்கிட்டு பண்றாங்க. ஆனா தமிழ் கிடையாது, அது அது சமஸ்கிருத வார்த்தை என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. ஆனா இவங்க ஏதோ ஒரு பண்ணணும், இவங்க எதிர்ப்பை தெரிவிக்கணும் அப்படின்ற வகையில இவங்க அதை பண்றாங்க. அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குழப்பத்தை உருவாக்க நோக்கத்தோட இவங்க செய்துட்டு இருக்காங்க.
தமிழை காப்பதற்காக நூறு பேர்ல ஆயிரம் பேர் எங்களோட உயிரை கொடுக்க தயார்னு துணை முதல்வர் உதயநிதி சொல்றாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த மொழியினுடைய பேரை சொல்லி மனிதர்களை தூண்ட முடியும், தமிழர்களை தூண்ட முடியும்னு நினைக்கிறாரா?
அதாவது என்னன்னா, இவங்க சொல்லுவாங்க, ஆனா செய்வாங்க என்பது கேள்வி. ஆனா இந்த இந்திய எதிர்ப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி ஒன்பதுல இருந்து அதை இந்தியோட தாக்கம் வந்துருச்சு. அந்த அண்ணா அண்ணாதுரையோட காலகட்டங்கள்ல இந்தி எதிர்ப்பு வீரியமா இருந்தது. அப்பதான் உணர்வுபூர்வமா மக்கள் வந்து இருந்தாங்க. அந்த வெளிப்பாடு தான் இன்றும் தமிழகத்தில் சென்னையில் இருக்க தாளமுத்து நடராசன் மாளிகை. அந்த தாளமுத்து நடராசன் என்பவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரை நீத்த தியாகிகள். அவர் நினைவாக தான் இது தாளமுத்து நடராசன் மாளிகை உருவாக்கப்பட்டு பெயர் சூட்டப்பட்டது. அந்த அளவுக்கு வீரியமானவர்கள் இப்போது இருக்காங்கன்னா கேள்விக்குறிதான். ஆனா இந்திய எதிர்ப்பு நூறு பேரை பலி தருவேன் கொடுப்பேன்றதெல்லாம் பேசலாம், ஆனா நடைமுறை சாத்தியம் என்பது கேள்விக்குறிதான். ஆனா கண்டிப்பா எதிர்க்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.
இருமொழி கொள்கையை உயிரென காப்போம், எதிர்ப்பவர்களை நெஞ்சில் மிதிப்போம்னு வாசகங்களை அங்கங்க பதிவிட்டு இருக்காங்க. இருமொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு சொல்கிறவர்கள் தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய மூன்று மொழி கொள்கையை வந்து ஏன் ரத்து செய்ய மாட்டாங்கன்ற கேள்வி எதிர்கேள்வி முன்வைக்கப்படுகிறது. நீங்க குறிப்பிட்ட மாதிரி அண்ணாதுரை அவர்களின் காலத்தில் இருந்த ஹிந்தி எதிர்ப்பிற்கான வீரியம் தற்பொழுது இல்லை அப்படின்றது தெளிவாகவே தெரிகிறது. இதை வந்து மடைமாற்றுவதற்காக தான் தமிழக அரசு ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணிட்டே இருக்காங்கன்னு பாக்குறீங்களா?
உண்மை என்னன்னா, சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்ததா அதுல இந்தியை வந்து பயிற்று மொழியா வச்சிருக்காங்க. அந்த பயிற்று மொழி எடுக்க முடியாது. சிபிஎஸ் சிலபஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட்ல என்ன சிலபஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணி ஆகணும். அதை எடுத்துட்டு இந்தியை விடுத்து அந்த நீங்க வேற இது பண்ண முடியாது. அந்த இதுல வந்து சிலபஸ் சிஸ்டமே அப்படிதான் இருக்குது, அதை மாற்ற முடியாது. அதை வைக்கிறது வந்து இவங்க என்ன கேட்கறாங்க, இந்த பிரைவேட் ஸ்கூல்ல இருக்குது தமிழக மக்கள் ஏன் தமிழ் மாணவர்கள் ஏன் படிக்க கூடாது அப்படின்ற மாதிரி இவங்களோட ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அது வந்து மும்மொழி கல்வி கத்துக்கிறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா அருமை நம்மளோட புரட்சி கவிஞர் பாரதியார் வந்து பாடும்போது பதினோரு மொழிகள் தெரிந்த ஒரு மிக பெருந்த பெரிய மேதை அவரே சொல்லியிருக்காரு, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவிதங்கும் காணோம்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இனிமையான ஒரு மொழி இருக்கும்போது ஹிந்தி நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஹிந்தி கற்றுக்கொள்வதால் என்ன நடக்கும்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. நீங்க தென் நம்ம வடக்குல இருக்க மா வடக்கு மாநிலங்கள்ல பேசலாம், தொடர்புகள் அதிகப்படுத்திக்கலாம். அதுக்கு ஆங்கிலமே இருக்குது. அதனால ஆங்கிலம் இருக்கிற காரணத்தால அது ஹிந்தி கத்துக்கணும் அவசியம் இல்லை.
அது தமிழை விட இந்தி ஒன்றும் சிறந்ததில்லை.
இல்ல, மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் கட்டாயம் இல்லை அப்படின்றத மாத்தி தானே ஏதாவது ஒரு மொழிகள் படிக்கலாம், இந்தி மொழிகள் அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப அதை ஏற்றுக்கொள்வதில் என்ன தயக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்திய மொழி கத்து என்ன ஆக போகுது இப்போ?
இல்ல, ஹிந்தியை தவிர்த்து மற்ற மொழிகள் கத்துக்கலாம்ல, மூன்றாவது மூன்றாவது மொழியாக இன்னொன்னு கத்துக்கலாம்ல.
இது தேவையில்லையே. மூன்றாம் மொழி மொழி கத்து என்ன பண்ண போறோம்?
இப்ப இஸ்லாமியர்களை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பேசக்கூடிய பாஷை உருது அவங்க வீட்டுல பேசுறாங்க, ஆங்கிலம் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, தமிழ் வந்து பொது வெளிகளில் பேசுறாங்க.
மூன்றாம் மொழி கத்துக்கிறோம். ம் ம் ம்
இப்ப மூன்று மொழிகள் அவர்களுக்கு வந்து பழக்கத்துல வந்துருது.
ம்
அதே மாதிரி தெலுங்கர்கள்னு சொல்லப்படுகிற நம்ம மக்கள் பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசுறாங்க, அவங்களுக்கு வந்து ஆங்கிலம் படிக்கிறாங்க, தமிழ்ல பேசுறாங்க.
ம் ம் ம்
இப்ப ஒரு சார அதனுடைய மொழியினுடைய தாக்கம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும்போது வியாபார வாய்ப்புகள், மற்ற தொடர்புக்கான வசதிகள் அதிகமா இருக்கு இல்லையா? இது மாதிரி மொழியை கற்றுக்கொள்வது தவறு இருக்குன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நம்ம மொழியை கத்துக்கிறது வந்து வியாபார நோக்கத்துக்காக பண்ற. எத்தனை பேர் வியாபாரம் பண்றாங்க தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டுல வியாபாரம் எத்தனை பேர் பண்றாங்க? வியாபாரம் பண்ணா அது தேவைப்பட பிரைவேட்ல கத்துக்க போறாங்க. இதை கத்துக்கிட்டு ஆகணும் அவசியம் கிடையாது. குறிப்பா நீங்க ஜப்பான்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா
இல்ல, இப்ப அதைத்தானே சொல்றாங்க, பிரைவேட்டா கத்துக்கிற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்ல, அதனால அரசின் மூலமாக எங்களுக்கு கொடுங்க இலவசமா. ஏன்னா கல்வி ஒன்றுதான் எங்களால எங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வம் அப்படின்னு சொல்ல குறிப்பிடக்கூடிய நடுத்தர மக்கள் இருக்காங்க.
கரெக்டு. அதாவது ஒரு முறை என்ன பண்ணாங்களா, பேரு அண்ணா அண்ணா கிட்ட அறிஞ்ச அண்ணா கிட்ட கேட்டாங்களாம், நீங்க பெரிய அறிவாளியா இருக்கீங்க, நீங்க நினைச்சா இந்திய மொழியை மூன்று மாதத்தை கத்துக்கலாம்னு சொன்னாராம். அதுக்கு அறிஞ்ச அண்ணா என்ன பதில் சொன்னார்னா, ஆமா அந்த மொழி நினைத்தால் மூன்று மாதத்தை கற்றுக்கொள்வேன், அதற்கு பிறகு அதை கற்றுக்கொள்ள என்ன இருக்குதுன்னு கேள்வி கேட்டேன். அந்த மொழியை கத்துக்கிறது விஷயம் மூணு மாசத்தை கத்துக்கலாம், இது லட்சக்கணக்கில் செலவா போய். இப்ப நம்ம நாட்டுல இந்திய தவிர்த்து ரஷ்யா பாஷை கத்துக்கிறாங்க, ஜெர்மனி கத்துக்கிறாங்க, பிரெஞ்சும் கத்து எல்லாம் கத்துக்கிறாங்க.
பிரெஞ்சு
அவங்களாம் பிரைவேட்ல கத்துக்கிறாங்க. அது லட்சம் செலவா போடல, மிஞ்சி போனா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஃபீஸ் அவ்வளவுதான். இதுக்கு கத்துக்கிறது தனியா வைக்க. இது வந்து என்ன ஆகும்னா குழந்தைகள் மனசை விதைக்கும் போதுதான் இது கத்துக்க விருப்பப்பட்டு கத்துக்கிற விஷயம் பிரச்சனை இல்லை. ஆனா விருப்பப்படாம இது கத்துக்கிட்டே ஆகணும்னு சொன்னீங்கன்னா அது திணிக்கிற மாதிரி தானே இருக்கு. தமிழக அரசாங்கம் சொல்றாங்கன்னா இந்திய திணிக்காதீங்க, விருப்பப்பட்டு கத்துக்கலாம்னு சொல்றாங்க. மும்மொழி கொள்கையால நடக்க போற மாற்றம் என்ன?
அப்ப இப்ப தனியார் பள்ளிகள்ல திணிக்கப்படுதுன்னு தானே அர்த்தம். தனியார் பள்ளிகள்ல ஹிந்தி இருக்கு, அப்ப அங்க திணிக்கப்படுதுன்னு தானே அர்த்தம்.
தனியா ஆமா, அவங்க விரும்பி ஏத்துக்கிறாங்க. எங்க பிள்ளைங்க சிபிஎஸ்சி தான் படிக்கணும், எங்க பிள்ளைங்க தேவைன்னு ஏத்துக்கிறாங்க.
அதைத்தான் சொல்ல வராங்க. இப்ப தனியார் பள்ளிகள்ல பணத்தை கட்டி எங்களால படிக்க வைக்க முடியாது, அதை நீங்க அரசு பள்ளிகள்ல கொண்டு வாங்கன்னு நடுத்தர மக்கள் கேட்பதில் என்ன தவறு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப தமிழ் எல்லா பசங்களும் டைப்ரைட்டிங் கத்துறது இல்ல. இப்ப இதுல எல்லா பசங்களுக்குமே தமிழ்நாட்டுல டைப்ரைட்டிங் கத்துறது இல்ல. ஆனா டைப்ரைட்டிங் படிச்சா கம்ப்யூட்டர் படிக்க முடியும். டைப் பண்றது கம்ப்யூட்டர் தேவை. ஆனா கம்ப்யூட்டர் கத்துறீங்களா ஸ்கூல்ல?
இல்ல, இன்னைக்கு நாங்க டைப்பிங் இல்லாம கத்துக்காமலே நாங்க சிஸ்டம் ஒர்க் பண்றது தெரியுது எனக்கு.
அது சிஸ்டம் பண்றீங்க, ஒரு விரல்ல பண்ணுவீங்க. டைப்ரைட்டிங் பத்து விரலும் பண்ணணும், அப்ப ஃபாஸ்ட் வரும், ஸ்பீடு வரும். நீங்க ரெண்டு விரல்ல பண்றதை சும்மா கத்துக்கிறது அது இணையாகாது. பிராக்டிஸ் முறையை கத்துக்கிறதுக்கும் சும்மா கத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரிதான் போய் இருக்குமே தவிர அது வந்து முறையா நிக்காது. இதான் இதோட தாரகம்.
தமிழை காப்போம், தமிழுக்காக உயிர் கொடுப்போம் சொல்லக்கூடியவர்கள் தான் ஆங்கிலத்துல வந்து தங்களுடைய நிறுவனங்கள் பெயரை வச்சிருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் பொதுவெளியில விமர்சிக்கப்படுகிறத பார்ப்போம். முதல்ல வந்து ஏதோ ஒரு விஷயம் சொன்னா கடந்து போயிடுவாங்க. இப்ப திரும்ப திரும்ப உடனுக்குடன் பதில் கிடைக்குது. இந்த மாதிரி விஷயத்துல எப்படி பாக்குறீங்க நீங்க?
உண்மை அது என்னன்னா, இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, தமிழ் தமிழ் பேசுறீங்களே, இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. தமிழ் தமிழ் இங்கிலீஷ்ல பேர் வச்சு ஹிந்தியில பேர் வைக்கலையே. இங்கிலீஷ்ல பேர் எல்லாரும் தெரியும். ஹிந்தி இங்கிலீஷ் வந்து நம்ம ஏற்கனவே ரூலிங் தமிழ்நாட்டுடைய இந்திய இந்தியாவுடைய இரண்டாவது மொழியாக இங்கிலீஷ் ஆங்கிலம் ஏற்கனவே பறைசாற்றப்பட்டு விட்டது, அறிவிக்கப்பட்டது. அதன் தொடக்கம் தான் தாக்கம் நடந்துட்டு இருக்கு. அது ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியை வந்து கத்துக்கிறதுக்கு வந்து எந்த அவசியமும் கிடையாது. இந்திய அவசியம் கத்துட்டு என்ன ஆக போறதும் கிடையாது. கற்றுக்கொள்வதால் அறிவு அதிகமாக போறது கிடையாது. இது ஒரு லாங்குவேஜ், ஒரு நாலேஜ். அது நாலேஜ் கிடையாது. ஒரு லாங்குவேஜை கத்துக்கிறீங்க, கத்துக்கிட்டு ஆக போறது என்ன, விளைவு என்ன? ஏன்னா பசங்க போனீங்கன்னா புக்கை தூக்கிட்டு அது வந்து சொல்லுவாங்களே, மாடு சுமக்கிறா பொதி சுமக்கிற மாதிரி அந்த புக்கு புத்தகம் மூடி தூக்கிட்டு போறீங்க. அது கூட தூக்கிட்டு போயிட்டு என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணும் நடக்காது. ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறதா என்ன பிரச்சனை, என்ன வந்துட போகுது உங்களுக்கு? ஒண்ணுமே வரப்போறது கிடையாது. தெரிஞ்சுக்கலாம். இதால என்ன அழியும்னா தமிழ் மொழி அழிக்கப்படும், அவ்வளவுதான்.
இல்ல, இன்னைக்கு ஆங்கிலம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழே படிக்க தெரியலன்னு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
ம்
அதுக்கு என்ன பொருள் சொல்ல வருவீங்க?
இப்ப உங்களுக்கு சொல்லிட்டீங்க இல்லையா, ஆங்கிலம் தமிழை படிக்க முடியும், இந்தி படிச்சா தமிழை மறந்துடுவீங்க.
தமிழும் தெரியல ஆங்கிலமும் தெரியல, அப்படித்தானே இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க தமிழை வளர்க்கணும்னு சொல்றவங்க, உயிரை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தமிழை வளர்ப்பதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யல.
எப்படி தெரியும்?
ஆனா அந்த தொகை ஒதுக்கிட்டோம்.
ஏற்கனவே பண்ணிட்டாங்க. தமிழ் சங்கம் தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழை வளர்க்கறதுக்கான தமிழ் துறையை தனியா வச்சிருக்காங்க. பல்கலைக்கழகங்கள் தமிழ் துறையே இருக்குது, தமிழுக்கான துறைகள் இருக்கு. ஆக ஆய்வு கட்டுகள் இருக்காங்க.
அப்படி இருந்தும் வந்து கடந்த ஆண்டு தேர்வுல பாத்தீங்கன்னா தமிழ்ல கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மாணவர்கள் தோல்வி தமிழ் பாடத்துல.
கரெக்டு. ம்
அப்ப அதை வந்து சீர் செய்வதற்கு என்ன மாதிரியான முயற்சிகளை அரசோ இல்ல நீங்க இந்த மாதிரி தனிநபர்களோ எடுக்கிறீங்க?
இன்னும் தமிழை மிக விரைவாக படிக்கிறதுக்காக தமிழ் தெரிந்த நல்ல ஆசிரியர்களை நியமிக்க, கூடுதல் நியமிக்கணும். அதற்கான செலவுகளை தமிழக அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு தமிழக பள்ளிகள்ல உயர் இந்த உயர்நிலை பள்ளிகளும் நடுநிலை பள்ளிகளும் தமிழை வளர்க்கறத தனியாக தமிழை வந்து இன்னும் வளர்க்கறதுக்கு ஆசிரியர் நியமித்து அந்த தமிழ் மொழியை வளர்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு.
டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் வந்து அமலாக்கத்துறையினுடைய சோதனை முதல் முறையா இது ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இது வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய நிர்வாக தோல்வி அப்படின்னு பாக்குறீங்களா? என்ன மாதிரி இதை எடுத்துக்கலாம்? கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கான மதிப்புள்ள வருமானம் வந்து வரல, கணக்குல வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
இப்போ
இதை வந்து தேர்தல் செலவுக்காக திமுக ஒதுக்கி வைக்கிறாங்க, அதை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்
இதனுடைய தொடர்புகளை எப்படி பாக்குறீங்க?
ஒரு இடத்துல ரெய்டு பண்றதுன்னா முறையான தகவல் இல்லாம ரெய்டே பண்ண முடியாது. ஏன்னா ஆதாரம் இல்லாம எந்த ஒரு ஆதாரம் போக மாட்டாங்க. இப்ப என்னன்னா செந்தில் பாலாஜி மேல ஒரு அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா உள்ள போயிட்டு வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் துறையில நடக்கிறத கன்ஃபார்ம் பண்ணியது அப்புறம் தான் ரெய்டு போயிருக்காங்க. அந்த ரெய்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆயிரம் கோடி இருக்குது கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிக்க ஒதுக்கப்பட்டிருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு தமிழக அரசு தான் பதில் சொல்ல போகுதுன்னு அவங்க சொல்லணும். ஆனா எடுத்து வைக்கப்பட்ட தொகை எதற்காக என்பது கேள்விக்குறி. ஆனா தேர்தல் செலவுக்காக சொல்றாங்க. அது தேர்தல் வரும்போது தெரியும். இதுக்கான ஆக்ஷன் எடுத்தா இதோட மொத்த விசாரணை செய்தாக்கா மொத்த விஷயம் நமக்கு தெரிய வரும்.
ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடிகளை தாண்டி கடன் வாங்கி ஒரு கடனாளி மாநிலத்தில் தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு செய்திகள் பரப்பப்படுகிறது.
ம்
இது உண்மை என்ற பட்சத்தில் வாங்கக்கூடிய அந்த கடன் தொகை எங்க போகும்? உங்களுடைய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கணும், அதற்கான செலவுகள் செய்திருக்கணும், அதற்கான விஷயங்கள் தெளிவா தெரியலையே. அந்த மாதிரி
உண்மைதான். ஏற்கனவே இந்த ஆட்சி காலத்துல ஏறக்குறைய ஒரு நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. கடந்த அதிமுகவுடைய நிர்வாகத்துறையில தமிழகம் இருக்கும்போது மூன்று நாலு லட்சம் கோடி கடன் இருந்தது. இந்த குறுகிய காலத்துல ஒரு நாலு லட்சம் கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்காங்க, ஒன்பது லட்சம் கோடின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனா அந்த கடன் வாங்கி என்ன செய்தாங்கன்னு தெரியல. தமிழக மக்களுக்கு அது கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா இந்த வாங்கின கடனுக்கு ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி மாத வட்டி தமிழக அரசாங்கம். தமிழக அரசனுடைய வருவாய் மொத்த வருவாய் மாசத்துல பாத்தீங்கன்னா எண்பது எண்பத்தி தான் வரும். இந்த வருவாயில வட்டியே போயிடுச்சுன்னா இதுல பென்ஷனு மற்ற செலவுலாம் ஊழியர் கொடுத்தீங்கன்னா நலத்திட்டங்கள் செய்ய முடியாது. இவங்க வாங்கிய பணத்தை நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு இதுவரையும் கடனுக்கு இந்த கடனை அந்த விஷயத்தை அதுக்கான விளைவுகளை என்ன பண்ணாங்கிறது முறையான அறிக்கை இதுவரை தாக்கல் செய்யப்படவில்லை. அது தமிழக அரசு இதற்கான விளக்கங்கள் கண்டிப்பா கொடுக்கும்.
தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றது விகிதாச்சார அடிப்படையில் தான் செய்யப்படும்னு மத்திய அரசு, பிரதமர் அவர்களும் அண்ணாமலை இந்த மாதிரி பாஜக சார்ந்தவர்களும் தெளிவா சொல்லும் பொழுதும் கூட இல்ல இல்ல எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைப்பதற்கான சதி அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை திமுக தொடர்ந்து வைக்கிறது. திமுக கூட்டணி கட்சிகளும் அதை தொடர்ந்து முன்வைக்கிறது. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டப்பட்ட போது கூட திமுக எடுத்த முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அறிவுறுத்தப்பட்டாங்களே தவிர அங்க பேசுறதுக்கு அவருடைய ஆதரவு கட்சிகளுக்கு மட்டும்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டதுன்ற குற்றச்சாட்டும் இருக்கு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தொகுதி மறுசீரமைப்பு
மறு மறுசீரமைப்பு வந்து ஒவ்வொரு முப்பது இருபது ஆண்டுகளும் மக்கள் தொகைக்கு ஏற்ப மறுசீரமைப்பு நடத்துறதா ஒரு கணக்கு. இந்த மறுசீரமைப்பு அமைக்கும் போது எம்பிக்கள் எண்ணிக்கை மக்கள் தொகை ஏற்ப நடக்கணும். அது நடந்தாக்கா தமிழ்நாடு மக்கள் தொகை எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம பண்ண பண்ணல. ஏன்னு கேட்டா நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற கொள்கை அடிப்படையில் நம்ம வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடுல வச்சிருக்கோம். மற்ற மாநிலங்கள்ல அது நம்ம கடை கடைபிடிக்கல, அதனால மக்கள் தொகை அதிகமாயிட்டாங்க. இப்ப இந்த விகிதாச்சாரப்படி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எம்பி அதிகமாவாங்க, நமக்கு குறைவான விகிதம் கிடைக்கும். இப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல இந்தியாவோட அரசியல்ல இந்த திமுக வந்து மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா பார்லிமெண்ட்ல இருக்காங்க. பார்லிமெண்ட்ல இருக்க மூன்றாவது பெரிய கட்சி. இந்த திட்டம் அறிமுகம் செயல்படுத்தப்பட்டால் தமிழக அரசு பின்னாடி வந்து அந்த பெரிய மெஜாரிட்டி கிடைக்காது. அந்த ஒரு காரணம். ரெண்டாவது, மற்ற மாநிலம் வளர ஆரம்பிச்சு தமிழகத்துல இந்த இது வராது. அப்ப ஏத்தும் போது கூட இருக்கும் போது மொத்த எண்ணிக்கையில நமக்கு ஏற்ற விகிதாச்சாரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்படி கேட்டா தமிழகத்துக்கு நல்லது. அது மாதிரி கொடுத்தாதான் தமிழ்நாடு தலை நிமிர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு.
சீமான் வீட்டுல ஒரு அத்துமீறல் அந்த மனுவை கிழிச்சாங்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க. செங்கல்பட்டு நீதிமன்றம் பிணை மறுத்தாலும் உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இப்ப இதே விஷயத்த இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுகவுடைய ஆதரவாளர் வீட்டுல ஆஹ் கிழிச்சு போடப்பட்ட போது கூட கண்டுகொள்ளாத காவல்துறை இவர்கள் மீது ஒரு அடக்குமுறை ஏவியது அப்படின்ற குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு சாதாரண குற்றத்திற்கு ஜாமீன் தர ஒரு நீதிமன்றம் மறுப்பதற்கான காரணம் என்ன? ஒரு கீழமை நீதிமன்றம்
இது வந்து என்னன்னா நீங்க சொன்னதுதான் உண்மை. இப்ப சீமான் வீட்டுல ஒட்டப்பட்ட அந்த சம்மனை வந்து கீழ்ச்சி போட்டதா வழக்கு தொடுத்திருக்காங்க. ஆனா அதே மாதிரி அப்துல் சாதிக், கஞ்சா வியாபாரி அப்துல் சாதிக் வீட்டுல ஒட்டும் போது அது ஆளுங்கட்சியுடைய ஆள் என்பதால அவங்க வீட்டுல அந்த அம்மா வந்து அதை கீழ்ச்சி போய் எச்ச துப்புனாங்க, காரி துப்புனாங்க. அது துப்பி ஒன்றும் பண்ணல. ஏன்னா இவங்களுக்கு சாதகமானவர்கள் இருந்தால் அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இவருக்கு தேவையில்லாதவர் இருந்தால், அவங்க எதிரானவர்கள் இருந்தால் அதனால அதற்கான ஒரு மோசமான நடவடிக்கை எடுக்கிற அரசாங்கமா இந்த அரசாங்கம் இருக்குது. ஆனால் இது தேவையில்லாத ஒரு வந்து இவ்வளவு பெருசா கொண்டு போன அவசியம் கிடையாது. ஆனா இவங்க வெறும் கீழ்ச்சி போட மட்டும் இல்லை, அந்த காவலாளியை ராணுவ வீரரை தர தரம் இழுத்து அடிச்சு அது தேவையில்ல, அவ்வளவு ஒரு சீனு கிரியேட் பண்ண அவசியமே கிடையாது. வீட்டுல ஆள் இருக்காங்க, கொடுத்துட்டு சம்மனை கையில கொடுக்கலாம். நான் வீட்டுல அந்த அம்மா இருக்கா, சம்மனை கொடுத்து ஒட்டணும் அவசியம் இல்லை. வீட்டுல ஆள் இல்லாத சமயத்துல தான் சம்மனை ஒட்டணும். வீட்டுல ஆள் தான் கையில கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வந்துடலாம். அது ஈஸியா முடிஞ்ச விஷயத்த ஒரு டிராமா கிரியேட் பண்ணியிருக்காங்க.
வடசென்னை அனல் மின் நிலையம், அதாவது உங்களுடைய தொகுதியில ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு லட்சம் டன் நிலக்கரிகள் காணாமல் போயிருச்சு அப்படின்னு செந்தில் பாலாஜி துறையினுடைய அமைச்சரே தெரிவிக்கிறாரு. அது என்ன சார், ஒரு சீப்பு சோப்பு கண்ணாடியாவது காணாம தூக்கிட்டு போறதுக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த எப்படி சாதாரணமா காணாம போயிடுச்சுன்னு ஒரு அமைச்சர் வந்து புதுவெளியில அறிவிக்கிறாரு.
இதுதான் வந்து நிர்வாக சீர்கேடுன்னு சொல்றது. ரெண்டு லட்சத்து ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல, ரெண்டு லட்சம் டன்னுக்கு மேல ஒரு நிலக்கரி காணா போகுதுன்னா அந்த வரையும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த காவலாளி இருப்பாங்க, ஒரு ஒரு லாரியை வெளியே விட மாட்டாங்க. கேட் பாஸ் போட்டு அந்த கேட் பாஸுக்கு தான் லாரி வெளியே வரணும். இவ்வளவு சொல்றாரு இந்த அரசாங்கம், இந்த செந்தில் பாலாஜி அமைச்சர், ஏன் துறை ரீதியா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை ஆக்ஷன் எடுக்க காணா போய் தானா பறந்து போயிருக்காரு.
இல்ல காணாம போச்சு பொறுப்பேற்றுட்டு அவர் பதவி விலகணும்னு கேக்குறாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான். இப்ப காணா போய் சொல்றீங்கல்ல, உங்க தகவல் தெரிஞ்ச ஆயிடுச்சு, அமைச்சர் என்ன பண்ணிருக்கணும்? காணா போச்சு, எப்ப காணா போச்சு, என்ன காணா போச்சு, துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். காணா போய் சொல்றாங்க, உங்க உங்க ரீதியா இருக்கீங்க, அதுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டது செந்தில் பாலாஜி. நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். நீங்களே எங்களை கேள்வி கேட்கறீங்க. ரெண்டு லட்சம் கோடி நாங்க கேட்கணும், பொதுமக்கள் கேட்கணும். எப்படியா காணா போச்சுன்னு கேட்டா அது துறை சார்ந்த அமைச்சர் அதுக்கான விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டவரை நான் திருடு போச்சு சொல்லிட்டு உட்கார, அப்ப எதுக்கு அமைச்சர்னு கேட்க நியாயமான கேள்வி தானே. பதவி விலகிட்டு போறதா அதுக்கு மேல அவருக்கு தெரிஞ்ச உண்மை யாருன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் பல பதவி விலகிட்டாருன்னா உண்மையில இவர் எடுத்தாரா இல்ல யாரா எடுத்துட்டு இவர் மேல இவர் சொல்றாரா சும்மா சொல்றாரு என்பது விசாரணையில தெரிஞ்சு தெளிவா.
கோவில் சிலை கடத்தல் தொடர்பான விவகாரங்கள்ல பொன்மாணிக்கவேல் மீது வழக்கு பதிவு செய்திருப்பதை நீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. ஒரு விசாரணை அதிகாரியின் மீது எப்படி நீங்க வழக்கு பதிவு செய்வீங்க, அதுவும் குற்றவாளியின் வாதத்தை முன்வைத்து எப்படி பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே திமுக அரசிற்கு அவர் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துகிறார் அப்படின்ற ஒரு அடக்குமுறை ஏற்படுத்தியிருக்க அரசு அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீதிமன்றத்தினுடைய இந்த வாதத்தை, இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மை என்னன்னா, ஒரு விசாரணை அதிகாரி மேல அவர் விசாரணை அது விசாரணை செய்து ஒரு அதிகாரப்பூர்வமா தகவல்களை அந்த அரசுக்கு பரிந்துரை செய்யறாரு. அவர் மேலேயே ஒரு அக்யூஸ்ட் சொன்னான்றதுக்காக நீங்க வழக்கு பதிவு பண்ணீங்கன்னா இது எல்லாத்துக்குமே இது மாதிரி பண்ண முடியுமா? இப்போ எல்லாத்துக்குமே எடுத்துக்கிட்டு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு அக்யூஸ்ட் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் பிடிக்கிறாரு, இன்ஸ்பெக்டர் மேலேயே ஒரு அக்யூஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தானா அதை எடுத்து பண்ண முடியுமான்னா முடியாது. இது திட்டமிட்ட சதி, சட்டத்தை வளைக்க பார்க்கிறார்கள் என்பதுதான் இதோடைய விஷயம். இவ்வளவு பெரிய அதிகாரி, உயர் அதிகாரிக்கே நிலைமைன்னா சாதாரண மக்கள் நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க.
ஆயிரங்காணி ஆளவந்தார் அந்த நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கான சில முயற்சிகள் நடைபெற்றது சில மாதங்களுக்கு முன்பு. அதை தடுப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டு இருந்தீங்க. இப்ப என்ன சூழல்ல இருக்கிறது? அந்த நிலங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா, இல்ல வந்து என்ன மாதிரியான சூழல் நடந்துட்டு இருக்கு?
நிலங்கள் பாதுகாப்பா இருக்குது அரசாங்க கையில, இந்து சமய அறநிலைத்துறை கையில இருக்கு. நான் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஒரு ஆர்டிஐ மூலம் விளக்கம் கேட்டேன். இந்து சமய அறநிலைத்துறைக்கும் ஆயிரங்காணி ஆளவந்தார் நாயக்கர் இடத்துக்கும் சொத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இந்த நிலங்கள் உங்க பராமரிப்பு இருக்குன்னு கேட்டா அவங்க தெளிவான ஆர்டிஐ பதில் கொடுத்திருக்காங்க. இந்த நிலங்கள் எங்களோட கட்டுப்பாடு இல்லைன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா அதே மீறி இப்போ துணை முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, நாங்க இந்த வந்து நாங்க ஒரு நகரம், ஒரு சினிமா நகரம் உருவாக்க போறோம், கலைஞர் மண்டபம் பழையம் உருவாக்க போறோம்னு சொல்றாங்க. ஆனா இது என்னன்னு தெரியல. குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அழிக்க பார்ப்பதில் இந்த திராவிட அரசுக்கு என்ன சந்தோஷம் இன்னும் விளங்காம புரியாத ஒரு புதிராக இருந்து கொண்டிருக்கு.
இல்ல, ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்பு சமூகத்தை சார்ந்த இந்த சமுதாயத்தை சார்ந்த பல அமைப்புகள் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணீங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியாக கடந்து போயிட்டீங்களே, எல்லாம் உடன்பட்டு வந்துட்டீங்களா?
இது கடந்து போல, இதுல இன்னும் கடந்து போல பிரச்சனை முடியல. இதற்கான அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரம் நடத்துவது பற்றி அனைத்து கட்சிகளும் அனைத்து சங்கங்களும் அதற்கான வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். விரைவில் அதற்கான போராட்டம் அறிவிக்கப்படும்.
தொடர்ந்து வெளிப்படக்கூடிய பாலியல் குற்றங்கள், கொலை கொள்ளைகள் தமிழகத்துல அதிகரிச்சிருக்கு. செய்தித்தாள்களை திறந்தாலே, செய்தி சேனல்களை திறந்தாலே இந்த குற்றங்கள் அதிகமா இருக்கு.
ம்
இப்ப காவல்துறை என்ன செய்யறாங்க, அரசாங்கம் என்ன செய்கிறது அப்படின்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில சாதாரணமாவே இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் சூழலை எப்படி பாக்குறீங்க?
சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்பது அப்பட்டமான உண்மை. ஏன்னா எந்த நிர்வாகத்து காலத்திலையும் இது மாதிரி ஒரு நிலையம் இருந்தது கிடையாது.
இன்று கூட இரண்டு வயதான தம்பதிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா இது அன்றாட செய்தி, இது உடனே ஒரு நாள் செய்தியா டெய்லி நடக்குது இது. ஏன்னா சின்ன பசங்க காலேஜ் காலேஜ் தேடி போய் விற்கிறாங்க. விற்கிறவரும் காலேஜ் கல்லூரி மாணவர்களா இருக்காங்க. அதான் இதோடைய உச்சபட்ச மன வருத்தம் என்னன்னா, காலேஜ் பசங்க படிச்சுட்டு பணத்துக்காக அந்த பசங்க விற்கிறாங்க. தான் என்ன செய்கிறோம் என்ற நிலைமை தெரியாமல் அது அவங்க செய்யறாங்க. ஆனா இதுல உச்சபட்ச இன்னொரு விஷயம் என்னன்னா, இது காமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளத்தையும் வித்துட்டு எல்லாம் பண்றது அரசாங்கத்தை தமிழ்நாட்டை கையில வச்சிருக்கிற ஒரு முதலமைச்சர் கொடுக்கிற விளம்பரம் கொடுக்கிற போதையை ஒழிப்போம்னு, போதையை ஒழிக்கிற அதிகாரமே அவர்களே தான் இருக்குது. முதலமைச்சர் நினைச்சாருன்னா பண்ண முடியும். ஆனா அவரை மக்கள்கிட்ட கேட்குது இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிக சிறந்த காமெடியா இதை நாங்க பாக்குறோம். நல்லா இருக்கு காமெடி.
நடிகர் விஜய் அவருடைய இஃப்தார் நோன்பு, அவர் கட்டமைக்கக்கூடிய கட்சியினுடைய கட்டமைப்பு நூத்தி இருபது மாவட்டங்கள் உருவாக்கியிருக்காரு. வந்தா நான் ஹீரோவா தான் நடிப்பண்ற மாதிரி, வந்தா நான் முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்ற மாதிரியான அவருடைய அந்த விஷயங்கள் வந்து பொதுவெளிகளில் விமர்சிக்கப்படுகிறது. எப்படி பாக்குறீங்க?
நம்ம தளபதி விஜய் நல்ல நடிகர், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசியல் அனுபவம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். அரசியல் அனுபவம் இல்லாத ஒருவர் இதுக்கு முன்ன சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ எந்த இதுலயும் இல்லை, எந்த கட்சியிலையும் உடன்பாடு இல்லாம இருந்த ஒருவர் திடீர்னு வந்து நீங்க வந்து முதலமைச்சராக வாவான்னு சொன்னா அதை மக்கள் ரசிப்பார்கள். ஒரு நடிகனை சக கலைஞனை ரசிப்பது வேறு, நாடாளுமன்றா தகுதி திறமை வேணும். அது அவர்கிட்ட இருக்கா இல்லையான்றது நிரூபிக்கணும். ஆனா அதெல்லாம் பண்ண எடுத்தோன்னு முதலமைச்சர் ஆகும்னு சொன்னா அது எந்த அளவுக்கு அது சாத்தியப்படும் என்பது அவருக்கு தான் வெளி. கண்டிப்பா நடக்க வாய்ப்பு இல்லை. ரசிக்கலாம், நானும் ரசிக்கிறேன், விஜயோட மிக சிறந்த நானும் ஒரு ரசிகன். ஆனால் அரசியல் ஆளுமை என்பது வேறு, சினிமா வாழ்க்கை என்பது வேறு. சினிமாவில் சாதிச்சு காட்டிட்டாரு, அரசியல் வாழ்க்கையில அவர் சாதிப்பார் என்பது பொறுத்து தான் பார்க்கணும்.
கூட்டணி இல்லாமல் தனித்து தான் போட்டியிடுவார் அப்படின்னு அவருடைய அரசியல் ஆலோசகராக சொல்லப்படுகிற அந்த பிரசாந்த் கிஷோர் ஒரு பொதுவெளியில கருத்துக்களை பகிர்றாரு. கூட்டணி இல்லாம தனிப்பட்ட விதத்துல திரு சீமான் அவர்களாலேயே ஒரு எட்டு சதவீத வாக்குகளை தாண்டி வெளியில வர முடியல. எந்த ஒரு கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டதே கிடையாது. அம்மா இருக்கும்போது தான் ஒரு தடவை எந்த கூட்டணி இல்லாம ஒரு தடவை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு, அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு வேற. இந்த புதிதாக உருவாக்கி இருக்கக்கூடிய விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம் ஒரு அடிப்படை கட்டமைப்பை இன்னும் உருவாக்கப்படாத பொழுது எப்படி அந்த ஒரு நம்பிக்கையோட அந்த வார்த்தைகளை பேசுறாங்க?
திராவிட முன்னேற்ற திராவிட மாடல் அரசு அனைத்து கட்சியும் கூட்டத்தை வச்சாங்க. இந்த கூட்டத்தை வச்சுட்டு அதுல வந்து தேவை திராவிட இந்த விஜய் தமிழக வெற்றி கழகம் டிவிகே தாவேக்காவா தவெக சார்பா அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் கலந்துகிட்டார்.
தமிழக வெற்றி கழகம் ஆஹ்
அவர் பேசும்போது எத்தனை எம்பினே தெரியல, இந்தியாவுல எம்பி எத்தனை தெரியாம அவர் பேசுறாரு. அவர் உச்சபட்ச தளபதி விஜய்க்கு அடுத்தபடி ஒருத்தர் இருக்காருன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். எம்எல்ஏ எம்எல்ஏ இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவருக்கே ஒரு புரிதல் இல்லை. இவர் நம்பிலாம் கட்சி ஆட்சியை கொடுத்துட்டு நாங்க என்ன பண்றது? எல்லாருமே எம்ஜிஆர் ஆயிட முடியாது இல்லையா?
இல்ல, டிக்டாக் பிரபலங்கள் ஆஹ் இணையதளங்கள்ல இதானவங்க அவங்கள மாவட்ட செயலாளராக போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனங்களும் கூட காணப்படுகிறது.
அவருக்கு வந்து எம்ஜிஆர் வரத்துக்கு
ஒரு அரசியல் புரிதல் கொண்ட நபர்கள் தவெகவில் இல்லை அப்படின்றது ஒரு பெரும் குறையாகவே பார்க்கப்படுகிறது.
உண்மைதான். அரசியல் புரிதல் இல்லை, யாருக்குமே அறிவும் இல்லை. அரசியல் யாருக்கும் அந்த கட்சிக்கு அரசியல் யாருக்கும் அனுபவம் கிடையாது. அனுபவம் இல்லாதவர் தான் வந்திருக்காங்க. இவங்க முதல்ல அனுபவத்தை கத்துக்கிட்டு வரணும். அரசியல் எப்படி பண்ணணும், என்னென்ன செய்யணும், பொதுமக்கள் தேவை என்ன, இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் நீங்க அரசியல் வரணும். ஆனா சொல்றீங்களா, ஒரு சினிமா கலைஞர்ல அந்த ஈர்ப்பு இருக்கு மக்கள் கிட்ட, ஆனா அது ஓட்டா மாறுமா என்பது கேள்விக்குறி. ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜி இருந்தார், இதை விட மிக சிறந்த கலைஞர் சிவாஜி. ஆனா அரசியல்ல ஜெயிக்க முடியல. ஆனா இவர் சாதிப்பார் என்பது கேள்விக்குறிதான்.
பெரியாரின் பிம்பத்தை தரக்குறைவாக தாக்கியது உடைச்சதுனால்தான் திராவிட மாடல் அரசுக்கு சீமான் மீதான ஒரு கோபம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொன்று, ஈரோடு கிழக்கு தேர்தலில் எல்லா கட்சியிலும் புறங்கணியும் பொழுது இவர் திமுகவை எதிர்த்து நிற்கிறாரு. டெபாசிட் வாங்குறாங்க இல்லைன்றதை தாண்டி எதிர்த்து நிற்கிறாரு. இந்த ஒரு விஷயங்கள் வந்து தமிழக அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை கோபமுறை செய்திருக்குது. அதனாலதான் விஜயலட்சுமி விஷயத்துல இவங்க இவ்வளவு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்ற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது உண்மைதான். இது திராவிட அரசு வந்து சீமான் மேட்டர்ல அந்த விஷயத்தை விஜயலட்சுமி வச்சு காய் நகர்த்துறாங்க. ஆனா இது புதுசு இல்ல. இதுக்கு முன்னே அண்ணன் திருமாவளவன் பண்ணிட்டாரு. திருமாவளவன் குழந்தையோட வந்து அந்த அம்மா பேட்டியை கொடுத்தது, இந்த குழந்தை திருமாவளவன் குழந்தை பேட்டி கொடுத்தது. அப்ப இந்த ஆட்சி எங்க போயிருந்து? அப்ப எல்லாம் இருந்தாங்களே, யாரும் ஏத்து குரல் கொடுக்கலையே. இதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத சீமானம் மட்டும் கொடுக்குறாங்கன்னா கேட்கறாங்கன்னா அவங்க இதை மட்டும் டார்கெட் பண்ணி அவங்களுக்கு சாதகமான இருந்தா அதை கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எதிராக இருந்தா அதை கேள்வி கேட்டு அவங்க அசிங்கப்படுத்துவது ஒரு அரசியல் ட்ரெண்டு. அரசியல் அதான் பண்ண வரது பண்ண முடியாதுல்ல, அரசியல பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றைய அரசியல் சூழல்ல ஆஹ் யாருடைய கை ஓங்கி இருப்பதா நினைக்கிறீங்க மக்கள்?
மக்கள்ல உண்மையில என்னன்னா மக்கள் தெளிவா இருக்காங்க. இது யார் கையும் ஓங்கல. திமுக அதிமுக எல்லாருமே இப்ப அண்ணாமலை பேசிட்டு இருக்காங்க. மக்கள் தெளிவான ஒரு பார்வையில இருக்காங்க. இவங்க எல்லாம் புரியுது, நீங்க பண்றதெல்லாம் நாடகம்ன்றது எல்லாருக்கும் தெரியுது. தெரிந்தும் தெரியாத போல மக்கள் இருக்காங்க. இந்த தேர்தல் நேரத்துல தகுந்த பாடங்களை கற்பிப்பார்.
எல்லார பத்தியும் பேசிட்டோம். அதிமுகவுடைய தலைமையை குறித்தும் நம்ம இப்ப கொஞ்சம் பேசலாம் நினைக்கிறேன். அவர் எடப்பாடி அவர்களின் தலைமையில சில கலகங்கள் உருவாகி இருக்கிறது விஷயங்களை பார்த்திருப்பீங்க. இன்று அவரே வந்து கூட்டணி குறித்து பேசுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இறங்கி வந்திருக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு தெரியுது. ஒருவேளை பாஜகவோடு அதிமுக கூட்டணி அமைப்பதற்கு எடப்பாடி ஒத்துக்கொள்ளவிட்டால் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அவருடைய தலைமையை மாற்றியக்கூடிய வேலைகள் ஈடுபடுறாங்க அப்படின்ற விஷயங்கள் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
இது அரசியல் வந்து அதிமுக வந்து பாஜக சேர்ந்தா ஜெயிக்கிறது வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஜெயிக்க ஜெயிக்க கூடாதுன்னு சொன்னா சேர மாட்டாங்க. இது பல போன முறை சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இதான் எதிர்பார்த்தாங்க. அதிமுக பாஜக ஒன்னா சேரணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா நடக்கல. ஏன்னா பாஜக உள்ள வந்து அதிமுக அழிக்கப்பட்டு விடுமோ அப்படின்னு ஐயப்பாடு. ஏன்னா ஒரு மிக பெரிய மாநில கட்சி கூட சேர்ந்து இந்தியா ஃபுல்லா முழுவதும் கட்சி கூட சேர்ந்து பண்றது இவங்களுடைய தனித்தன்மையை பாதிக்கப்படும் நினைச்சு வேணாம்னு சொன்னாரு. இப்ப இருக்க காலகட்டங்கள்ல இவங்க சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அரசியல் என்பது எந்த கட்சியும் எந்த கட்சியும் சேரலாம், யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. சென்ற காலம் எடுத்து நீங்க இப்ப இப்ப திமுக எடுத்துக்கங்களேன், திமுக ஆரம்பிக்கும் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் எடுத்து திமுக ஆரம்பிக்கப்பட்டது. திமுக ஆரம்பிக்க அதான் ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக திமுகவுக்கும் காங்கிரஸும் போட்டியே.
காங்கிரஸ்
இப்ப காங்கிரஸ் திமுக ஒன்னாயிட்டாங்களே, கட்டி பிடிச்சிட்டாங்களே, அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க?
இல்ல, காங்கிரஸ் திமுகவுடைய ஒரு துணை அணி போல தானே காங்கிரஸ் செயல்படுறாங்க.
அதனால இப்ப அது மாறிடுச்சு. இப்போ முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே திமுக காங்கிரஸ் எதிர்ப்பு தான் திமுக ஆரம்பிச்சான், என்ன ஒன்னாயிட்டீங்க. இப்ப பாஜக அதிமுக சேர்றதுல ஒரு வந்து ஒரு ஆச்சரியமும் கிடையாது, சேரலாம். அவங்க ஜெயிக்கணும், சேர்ந்து ஆகணும்,
மாநிலங்களவை மாநிலங்களவை எம்பி சீட்டு வந்து தேமுதிமுக கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருந்த அதிமுக இன்று மறுக்கிறார்கள். அதனால் தேமுதிமுக அணி மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் திருமதி பிரேமலதா அவர்களுடைய வார்த்தைகளும் அப்படிதான் இருக்கு, அவங்களுடைய கோபங்கள் தெரிகிறது. ஆஹ் தேமுதிமுக அணி மாறுவதால் திமுகவிற்கு பலம் இருக்குமா இருக்காதா, எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா பலமா இருக்கும். தேமுதிக மாறிச்சுன்னா திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி கிடைக்கும், வாக்கு வங்கி கிடைக்கும். அது திமுக சாதகமா தான் அமையும், கண்டிப்பா அமையாது.
நன்றி சார். இன்றைய அரசியல் சூழல் குறித்து உங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்.